அந்த கடைசியா அந்த கவனம் வந்து பிரசன்ட்ல வர்றதுக்கான ஒரு ஸ்டேஜ் வந்து வருதுங்க. அதாவது
ம்.
ஐயா கிட்டே அந்த வார்த்தை பேசுறது கொஞ்சம் தயக்கமா இருந்தாலும் பேசிக்கிறேங்க.
ம். சரி.
அந்த கவனம் முழுக்க முழுக்க வந்து சிதறாம சிந்தனையில வந்து இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டதுங்க.
ம்.
மறுபடியும் வந்து தொழிலுக்காக அந்த சிந்தனையை வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு சின்ன தடுமாற்றம் மட்டும் இருக்குதுங்க.
ம். ம்.
மற்றபடி அந்த கவனம் முழுக்க முழுக்க அப்படியே வந்து எந்த சிந்தனையுமே இல்லாம அப்படியே உள்ளது உள்ளபடி, அதாவது நான் வேற இல்லை இன்னொருத்தர் வேற இல்லைன்ற ஒரு உணர்வு வந்து ஒரு சில டைம்ல அப்படியே ஒரு ஆனந்தமான ஆனந்தம்னா நான் இது உணர்வுல இல்லைங்கய்யா, அந்த ஒரு ஒரு அன்பு வந்து மலர்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து, அதாவது ஒரு திரை இல்லாமங்கய்யா, இது வேற ஒரு ஆள் அப்படின்ற ஒரு திரையே இல்லாம அந்த ஒரு ஃபீலிங்லாம் வந்து உன்னதமாவே அது கிடைச்சதுங்கய்யா.
ம். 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 ம்.
தொழில் ரீதியா நிறைய சிந்தனை பண்ண வேண்டியது இருக்கிறதுனால அது ஒரு தடையா இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்கய்யா.
ம். ம்.
அதனாலதான் சரி ஐயாவோட வார்த்தையில வந்து அந்த விடுதலைன்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அது கிடைச்சிடும்னு ஒரு நம்பிக்கையில வந்து ஐயா வந்து சொன்னாங்க.
சரியா. சரி, முதல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிடுவோம்.
சரிங்க, நன்றிங்கய்யா.
சரி சரி.
நன்றிங்க.
சரியா. அப்புறம் நம்ம விடுதலைங்கிறதே வந்து எந்த நிலையா இருந்தாலும் அந்த நிலையில தங்காம போறதுக்கு பேர் தான் விடுதலை. அது நீங்க ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்லி இப்ப நீங்க ஒரு ஒரு பிரசன்ட்னு ஒண்ணு சொல்றீங்க, ஒரு நல்ல அனுபவம்னு சொல்றீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அந்த அனுபவத்திலையும் கூட நம்ம தங்காம இருக்கிறதுக்கு பேர் தான் விடுதலை. இந்த அனுபவமே தொடர்ந்து தங்கிட்டு இருந்தோம்னா அது விடுதலை கிடையாது.
சரிங்க சரிங்க
அது ரெண்டாவது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு நிலைன்னுட்டு சொல்லி நமக்கு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும்போது அது மேல நமக்கு ஒரு பற்று ஏற்பட்டுருது.
சரிங்க சரிங்க
அப்போ அந்த அது கூட நமக்கு ஒரு பந்தம் தான்.
சரிங்க
அப்போ நம்ம எதுலையுமே நம்ம அனுபவங்கள்ல இருந்து விடுபடுறதுதான் விடுதலை. எல்லா அனுபவங்களும் வந்துட்டு போகணும், நல்ல அனுபவங்களோட இருக்கட்டும், சிறப்பு தான், அதனால தப்பு இல்லை.
சரிங்க
பட் வந்துட்டு போகணும், அவ்வளவுதான். அது தங்கிட்டு இருக்கக்கூடாது, வந்துட்டு போற மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான்.
சரிங்க சரிங்க சரி
அதனால விடுதலைங்கிறது அதுதான். நம்ம இப்ப நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க எல்லாருமே விடுதலையில தானே இருக்கிறாங்க. அதுல ஒன்றும் என்னதான் அடையணுங்கிறது இல்லை, நம்ம விடுதலையில தான் இருக்கிறோம்.
சரி சரிங்க
நம்ம வந்து எந்த அனுபவத்தையும் தங்க வைக்காம பாத்துக்கிட்டா போதும், அவ்வளவுதான். அது அப்படியே போயிட்டே இருக்கணும்.
சரிங்க
ஒரு எந்த இடத்துலயுமே தங்காதபடி ஒரு லிவிங் ரிவரா மாறிடணும்.
சரிங்க
நம்ம சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து லிவிங் ரிவரா மாறிடணும், அவ்வளவுதான். இது அப்படிதான் லிவிங் ரிவரா தான் இருக்குது.
சரிங்க சரிங்க
நம்ம தேவையில்லாம எதையோ செலக்ட் பண்ணும் பொழுது கண்ணில் உள்ள கையை நுழைச்சி ஒரு சின்ன சுழலை கிரியேட் பண்ணி விட்டுறோம். அதனால நம்ம கையை நுழைக்க வேண்டியதே இல்லை, அதை ஃப்ரீயா விட்டுட்டாலே போதும், அவ்வளவுதான்.
சரிங்க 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 சரிங்க
சரி சரி, வாங்க. நம்ம இந்த ஜூலைலலாம் ஒரு முகாம் வச்சிருக்கோம் சேலத்துல, கலந்துடுங்க, ஃபேமிலியோட வாங்க.
சரிங்க. கண்டிப்பா வரேங்க. கண்டிப்பாங்க.
சரி சரி.
நன்றிங்கய்யா.
ஆ, ஓகே.
நன்றிங்க. நன்றிங்க.